எங்கிட்ட நீ அடிக்கடி இங்கிலீஷ் பேசுறது அத வச்சுக்காது நீ என்ன விட சில நேரத்துல நல்லா பேசுற அது என்னோட எஸ்டேட்டுக்கு கேவலமா இருப்பேன் எஸ்டேட்டச் இல்லீங்க நம்ம பெரிய தம்பி இருக்கே அதுதான் இப்பதான் உங்கள பத்தி பேசிட்டு இருந்தோம் உங்களுக்கு ஆயிடுச்சு அண்ட்மா என்னப்பா தம்பி என்னமோ தப்பு கூட வந்திருக்கான் அதுல ஒண்ணும் தப்பு இல்லை நாம போய் கொண்டு வந்துருவேன் அம்மா உங்களுக்கு பலகாரம்

கொடைய பிடிச்சிட்டு நின்னு அதிகாரம் செய்யறதை விட்டுட்டு கூலிக்கார மாதிரி அவனும் பாடுபடுறத நம்ம கண்ணாலேயே பார்த்தது மறந்துட்டீங்களா நீங்க கண்டபடி செலவழிக்கிறதுக்கு என் புள்ள இல்லன்னா இந்நேரம் இந்த குடும்பம் என்ன ஆயிருக்கும் இத பாருங்க இன்னொரு தடவை என் புள்ளைய பொறுப்பில்லாதவனு மட்டும் சொல்லாதீங்க சின்னவன் வேணும்னா அப்படி சொல்லுங்க ஒத்துக்கிறேன் அவன் விட்டு ஏமா அப்படி சொல்லணும் அவனும் பொறுப்புள்ள வந்தாமா நான் காட்டுல இருக்கிறேன் அவன் வீட்டுல இருக்கிறான் ஒண்ணுதாமா வித்தியாசம் சரி சரி நீ வந்து குளிச்சுட்டு சாப்பிடவா சோம பணத்தை பத்திரமா போட்டியில வச்சிட்டு மாத்த வேலையா கவனி

என்ன தம்பி தொட்டு தொட்டு பாக்குறீங்க என்ன ஓட்டலே ஆயிட்டு தானே நான் செய்ததே என்னாங்க என்ன அதுல நமக்கு தனி ஸ்பெஷல் அந்த மைசூர் பாக்கு தான் எப்படி இருக்கு ஆஹ் ஆரிபுல் அண்ட் நன்றி இது நமக்கே ஒன்னும் புரியல என்ன ஆகுதா ஆரிபுல் தான் நடம் தெருபில் பீமன் அடேடே அவங்க ரெண்டு புனப்பேர் வேற வச்சிருந்தாங்கன்னா வச்சுருந்தாங்க சமையல் செய்யறதுல அவங்கதானே ரொம்ப பிரபலமான உண்ம உன் சமையல் அவங்க சமையலோட பிரமாசமா இருக்குல தம்பி என்ன தெரியாதா நீங்க விளையாட்டுக்கு நல்லா ஆமா விளையாட்டு நான் விளையாடுற